Welcome to KIDSZONE Friday.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒரு சமயம் திருமதி பார்வதி என்பவர் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தார். அவர் மிகவும் உழைப்பாளி மற்றும் நேர்மையானவர். அவருடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு சிக்கல் இருந்தது. பார்வதி எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவருடைய நிலைமைகள் எப்போதும் எதிர்மறையாகவே இருந்தன. எல்லோரும் அவரிடம், இந்த சிக்கல்களுக்கு காரணம் உன்னுடைய பிழைப்பட்டுள்ளவர்கள் என்று சொல்லினார்கள். ஆனால் பார்வதி இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. நல்லதோ கெட்டதோ என்னிடமிருந்து, எனது செயல்களிலிருந்து மட்டுமே வருகிறது. மற்றவர்கள் எதையும் செய்ய முடியாது என்று அவர் எண்ணினார். ஒரு நாள் பார்வதி ஒரு பிள்ளையைப் போல கடவுளிடம் வேண்டிக் கொண்டார். எனது முயற்சிகளுக்கு நல்லதை தருங்கள். அவரது முழுமையான நம்பிக்கை அவரது செயல்களில் இருந்தது. தீவிரமாக உழைத்து பார்வதி தனது குடும்பத்திற்கு தேவையானதை பெற்றார். அவருடைய நிலைமைகள் மெதுவாக மாற ஆரம்பித்தன மற்றும் எதுவும் எதிர்மறையாக இல்லாமல் நல்லதாக நடக்கத் தொடங்கியது. கிராமத்தில் மற்றவர்களும் பார்த்து பார்வதி அவருடைய நம்பிக்கையின் காரணமாக வளர்ந்துள்ளார் என்று உணர்ந்தனர். ஷூ பார்வதி தொடர்ந்து தனது முயற்சிகளை நம்பிக்கையுடன் செய்தார். எந்த ஒரு வெளிப்புற சக்தியும் அவள் வாழ்க்கையை தீர்மானிக்கவில்லை என்பதை உணர்ந்து கொண்டாள். கதையின் நியாயம், நல்லதோ கெட்டதோ மற்றவர்களிடமிருந்து வரவில்லை. நம் செயல்கள், நம் நம்பிக்கைகள், நம் முயற்சிகளே நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கின்றன.
Thank you for watching. Please like, share and subscribe.